புண்ணிய பூமி என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு வெளியான ஒரு தமிழ் திரைப்படமாகும். இந்த படத்தை கே. விஜயன் இயக்கியுள்ளார். தயாரிப்பாளராக என் வி ராமசாமி இருந்தார். இந்த படத்தில் Sivaji Ganesan, Vanisri, Ramakrishnan, Sangeetha, Bhavani, Y Vijaya, M N Nambiar, V K Ramasamy, Manorama மற்றும் சி கே சரஸ்வதி போன்ற பலர் நடித்துள்ளனர். படத்தின் சிறப்பம்சங்கள். புண்ணிய பூமி படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டு ஹிந்தி படமான மதர் இந்தியா வின் ரீமேக் ஆகும். அதற்கு படத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று இல் தெலுங்கில் பங்காரு தல்லி என்ற பெயரில் மறுபடியும் படமாக்கப்பட்டது. இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இந்த படத்திற்கு இசை அமைத்துள்ளார். படத்தின் கதையை மெஹ்பூப் கான் எழுதியுள்ளார். திரைக்கதை சக்தி சி கே கிருஷ்ணசாமி இவரால் எழுதப்பட்டது. நடிப்பு குழு மற்றும் பங்குகள், வசனங்கள் மற்றும் பாடல்கள். இந்த படத்தில் நினைவு போதும், கடவுளின் ஆணை, அடி மஞ்சள் வெப்பிலை இட்டு, ஜில் ஜில் என்றும் போன்ற பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசை அமைத்துள்ளார். கதையின் மையம். புண்ணிய பூமி படம் ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த தாயாகவும் உறுதியான பெண்மையின் வடிவமாகவும் தன்னை அர்ப்பணிக்கும் கதாநாயகியின் வாழ்க்கையை சித்தரிக்கிறது. குடும்பத்தின் ஒழுக்கநெறி மற்றும் சமுதாயத்தின் உயர்விற்காக தாயின் தியாகம், போராட்டம் முன்வைக்கப்படுகிறது.